பப்புக்கு பசிக்குதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம். ஆனால் வந்து மம்மு கட்டு சுற்றி வரான் ஃப்ரெண்ட்ஸ். காலிலேருந்து புள்ள கத்திகிட்டே இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சரி தம்பிக்காண்டி போய் பார்த்துட்டு வருவோம் கடையை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போகிறேன். இப்போ இவன் இங்கே ஹாலில் இருக்கானா, நான் வாங்கிட்டு வரும்போது பாருங்கள் அவன் எவ்வளோ ஆர்வமாக ஓடியாரான்னு. செல்லம் நீ இரு செல்லம், நான் போய் தேப்பர் பைய எடுத்து மாட்டிட்டேன். என்ன பை இது? உன் பை தானே இது, சிக்கன் மம்மு பை. தே போய் வாங்கிட்டு வரேன்ப்பா, தே போய் வாங்கிட்டு வரேன், இங்கே இரு. இங்கே பாருங்களேன், இவன் நைட்டு ரெண்டு குட்டி போட்டு குட்டி இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க ரெண்டு குட்டி. ஆனால் வயிறு குறையவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உள்ளார ஒன்றும் உருட்டே ஆப்பிடலாக்கா, குட்டி இருக்கிற மாதிரி தெரியுதா வயிறு. பால் வேற கட்டுவேக்கா பிள்ளைக்கு. வேற ஏதாவது குட்டி இருக்கா பால் குடிக்கிற குட்டி?
அது ரெண்டு குட்டி இங்கே இருக்குங்க. வேறு நாய் பூனை அது கொடுக்காதுங்க.
ஆ
தான் பிள்ளைங்க தான் கொடுக்கும்.
பப்புக்கு சிக்கன் வாங்கலாம்னு வந்தேன். அங்கே இன்றைக்கி கார்த்திகை தீபம்ன்றதால கடை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவனா கத்தி பிடுங்குறான். இங்கே வந்தால் இந்த பூனைக்குட்டியாக வருவான் தெரும் பார்ப்பேன். இன்றைக்கி இப்படி படுத்துருக்கு. குட்டி போட்டு குட்டி ரெண்டு குட்டி இறந்து போச்சான். பாவம் வலியோட படுத்துருக்கு. மா அடியே மீனாட்சி பேத்தியே இங்கே பாரு. பப்பு என்ன பதில் சொல்ல போகிறானே தெரில, அவன் அப்படி பேசுவான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இவளை தான் நான் பப்புக்காக பெண் பார்த்து வச்சுருந்தேன். இவ பெண் பூனை. நான் சிக்கன் கடை வாங்க வந்த இடத்துல இருக்கிறா. எனக்கு இவளை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவ ரொம்ப குட்டியாக இருக்கிறா. அவன் பெரிய பையனாக இருக்கான், இவளை கடிச்சிருவான்றதால நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்காளா என் மருமக? என் மருமக நல்லா இருக்காளா? ஃபுல் ஒயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நெத்தியில் மட்டும்தான் கொஞ்சோண்டு கலரு. இங்கே பாருங்க, சூப்பராக இருப்பாள் பெண் குட்டி. இவ இவ கூட இன்னொரு பையன் இருக்கிறான். அவனுக்கு நைட்டு ஏதோ ஆக்சிடென்ட் போல இருக்கு, அடிபட்டுருக்கு, படுத்திருக்கான். செமையாக இருப்பான். நல்லா இருக்காளா என் மருமக? ஆனால் இது பொண்ணை பார்த்தோம், பொண்ணு ரொம்ப சின்ன வயசாக இருக்குன்னு மைலான் மேரேஜ்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் இந்த பொண்ணை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், நான் சிக்கன் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பப்பு பப்பு அண்ணா வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு சிக்கன் மாமு வேணுமாடி? வேணுமாடி? அவிச்சு தானே அதை தரணும்டி, போடி போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து பசி அப்படியே உட்காந்துருக்கான். இப்போ நான் கடைக்கு போயிட்டு வரேன். முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மூணு நேரம் உட்காந்துருக்கான் புள்ள சாப்பிட்றதுக்கு. சோறுடி நீ உக்காரி, செத்த அம்மா உக்காந்துட்டு வரேன்டி, அரை கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரேன்டி.
அண்ணன்ட்ட கறி இல்லைம்மா இன்னைக்கு, தீபம் வெள்ளிக்கிழமைன்னு. ஆனால் அப்புறம் பாப்பா வந்துட்டு போகுது, அதெல்லாம் பாப்பா வந்தால் யாருன்னா வந்து வாங்கிப்பாங்கன்ட்டு ஒரு கோழி அறுத்து போட்டு கொடுத்தாரு இவனுக்காக. மம்மு ஒன் மாடி சத்தனா இருடி போட்டு தரேன். நீ கொஞ்ச நேரம் இருந்தினா நான் சமைச்சு தருவேன். இப்படி உடனே பிரிக்கட்டி அடிச்சுன்னா நான் அப்புறம் பச்சையாக தான் போடுவேன். எனக்கு உடம்பு முடியல, வேர்க்குது. அதனால் வந்து நீ என்ன சாப்பிட்றியோ சாப்பிடு, நான் மீந்ததை அப்புறம் வெவிச்சு தரேன் உனக்கு. சாப்பிட்டு போய் படு. ராத்திரியெல்லாம் பசியாக கிடக்குற நீ ஒரு சாமாத்தேன் டெய்லி சிக்கன் வேணுங்கிற, டெய்லி மீன் வேணுங்கிற. சும்மா நாலு துண்டு சாப்பிட்டு போய் படு. நான் செத்த கழிச்சு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வெவிச்சு வைக்கிறேன். எனக்கு முடியல, நெஞ்ச வலிக்குது ரொம்ப. கோழியே இல்லைன்ட்டாருமா, கடை காலியாக கிடந்துச்சு.
அம்மா எப்படி சொல்லுவாங்க?
இது படபடன்னு ஆயிடுச்சு. ஐயோ புள்ள பசியாக இருக்குக்கா அப்படின்னதுக்கப்புறம் அது யாரோ ஒரு வக்கீல் வந்து கேட்டுருந்து போனாராம் அரை கிலோ. அவரை கூப்பிட்டு கொடுத்துக்கலாம், நீ எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க. சாப்பிடுப்பா சாப்பிட்டு, நாலு துண்டை சாப்பிட்டு போய் தூங்குப்பா. செத்த கழிச்சு அவிச்சு வைக்கிறேன்ப்பா, உடம்பு முடியலப்பா. நீ சாப்பிடு, யாரும் இல்லை, நீ சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நீ போ. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், கால் கிலோ கொட்டினா கால் கிலோ தின்ட்டான், பச்சை தின்ட்டாமா. நான் அவிச்சி பாதி எடுத்து வச்சு சாயங்காலத்துக்கு போய் போகணும் இருந்தம்மா. ஐயோ லே என்னடா காஞ்ச மாடு கம்பளை பூந்துதுமாங்களா, அந்த மாதிரி கால் கிலோ வந்துட்டாமா. நான் எதிர்பார்க்க ஏதோ நாலு துண்டை தின்னுட்டு போய் தூங்குவான் நினச்சேன்.
இல்ல இல்ல போறேன்.
வவுத்த போகிறோமா. ஐயோ ஐயோ பார்த்து சாமி நடக்க முடியாது.
நான் என்ன பாக்குறேங்கிறேன்.
ஐயோ சத்தியமா நான் கவனிக்கலம்மா. நான் அந்த சின்ன பொண்ணு குட்டி வீடியோ பார்த்து இருந்துட்டேன். அட பாவி பயல, எல்லாம் இவனுக்கு இனிமேல் கட்டுப்படி ஆகாதுமா. யானைக்கு நூறு கிலோ சோறு இந்த மாதிரி ஆகிடும் போல இருக்க. அப்புறம் நான் தின்னுட்டு தூங்க போகிறான் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு. அட பாவி, நான் எதிர்பார்க்க அம்மா நாளும் இப்படி சாப்பிட்டது இல்லைம்மா. ஒரு நாள் அவன் வச்சிருவான். திரும்பி வர வந்து தோடுதாயா அந்த பாலைக்குடி பாலைக்குடி. ஆனால் இந்த அடிப்பட்ட நாளாக இன்றைக்கி நாலு நாளாக ஒன்றும் சாப்பிடலம்மா புள்ள சரியா. அதுக்கு முன்னெல்லாம் அங்கே ரூமில் தூங்குவான். இப்போ ரொம்ப உருக்குது இது மழைன்னுட்டு இங்கே வந்து தெருவில் இந்த கரண்ட்டு ஜாமான் எலக்ட்ரிக்கல் ஜாமான்லாம் வச்சுருக்கேன், பழைய ஜாமான் வீட்டு வேலைக்காக. அதில் ஏறி இப்போ தூங்க போயிட்டான். இனிமேல் சாயங்காலம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இறங்குவான் ஏழு மணிக்கு இவன்.